om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு இருக்கும் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் அறிந்ததால் தான் அதையெல்லாம் தீர்த்து வைக்கும் பொருட்டாக இந்த பணமூட்டையை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இன்று இரவோடு இரவாக நீ நினைச்ச அதிர்ஷ்டமெல்லாம் உன் இல்லம் தேடி வரப்போகிறது என் செல்வமே. உன்னை விட்டு போன விஷயங்களையும் நீ இழந்து போன விஷயங்களையும் மீண்டும் உன்னிடம் வந்து ஒப்படைக்கத்தான் போகிறேன். இனிமேலாவது நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டு வேதனையில் வாழுவதை நிறுத்திவிட்டு உன் கூட இருக்கிறவங்களோட அருமை பெருமைகளை புரிஞ்சு அவங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுத்து எல்லாரும் சந்தோஷமாய் ஒற்றுமையாய் வாழ்வதற்கான வழிகளை பார். உன் வாழ்க்கையில என்றும் சந்தோஷம் நிலைக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் உனக்கு வழிகாட்டுறேன். வெளிப்படையா சிரிச்சு பேசுறவங்களுக்கு தான் மனசுல வெளிக்காட்ட முடியாத பல வேதனைகள் மறைந்திருக்கும்னு கேள்விப்பட்டிருப்பாய் தானே. யார் ஒருவன் அதிகமாக சிரிச்சு சிரிச்சு பேசுறானோ அவன் மனசுல உண்மையிலேயே நிறைய கவலைகளும் வருத்தமும் வேதனையும் இருக்கும் என்பதுதான் சொல்ல முடியாத அளவுக்கு உண்மையான விஷயம். அப்படி உன் மனசுலையும் எவ்வளவோ விஷயங்களும் வருத்தங்களும் இருக்கிறது என்பதை அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். உனக்கு எங்க உரிமை இருக்கோ, உனக்கு எங்க கடமை இருக்கோ, உனக்கு எங்க பொறுப்பு இருக்கோ, எங்க பொறுமை இருக்கோ, இது எல்லா இடத்தையும் அந்தந்த இடத்தில் சரியாக காட்டிவிடு. என்ன உரிமை இருக்கிற இடத்துல நீ உறவாக அவர்களுக்கு நின்றுவிடு. உரிமை கிடைக்காத இடத்துல நீ ஓரமாக கூட போய் நிற்காதே என் செல்வமே. உன்னை மதிச்சு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா நீ எங்க உரிமையோட என்னன்னு போய் கேட்கலாம். இல்லை நான் ஆளுங்களை காட்டணும், எனக்கு சொந்தம் இருக்குன்னு காட்டணும், தேவைக்காக மட்டுமே நீ வரணும்னு உன்னை உரிமையோடு அழைத்தால் அங்கு போய் நீ நிற்கக்கூட வேண்டாம் என் செல்வமே. அழகும் அன்பும் ஒன்று கிடையாது. அழகை ரசிப்பவர்கள் கண்களுக்கு அன்பு தெரியாது. அன்பை நேசிப்பவர்கள் கண்களுக்கு நிஜமாவே அழகு புலப்படாது என்பதுதான் உண்மை. நல்லா யோசிச்சினா உனக்கே இது தெரிய வரும். பெற்றவர்கள் எப்படி அழகுடையவர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிள்ளைங்க அவங்க மேல எவ்வளவு அன்பு கொண்டு இருக்கிறாங்க. இதே இடத்துல ஒரு கணவன் மனைவி எடுத்துக்கிட்டோம்னா திருமணம் ஆகுவதற்கு முன்பாக அவர்கள் முதலில் பார்ப்பது அழகைத்தானே. அவங்க அழகா இருந்தாங்கன்னா திருமணம் செய்ய சரின்றாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி மனசு தெரியும்? அவர்கள் யோசிக்கத்தானே செய்வாங்க, இவங்க குணம் எப்படி நல்லவங்களா கெட்டவங்களான்னு பொண்ணும் புரியலையேன்னு. அதனால்தான் சொல்றேன், அன்பை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அழகு பெருசா தெரியாது. அழகை ரசிப்பவர்களுக்கு அன்பு ஒரு காலத்திலும் புரிய வராதுன்னு. மனிதன் எப்போதுமே காயங்களின்றி நிம்மதியாக காலத்தை தள்ள முடியாது. ஏன்னா எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, உயர்ந்த உச்சகட்ட பதவியில இருந்தாலும் சரி, மன வருத்தங்களும் வேதனைகளும் நிச்சயமாக இருக்கும். காயங்கள் இன்றி காலம் எதையுமே கற்றுக் கொடுப்பதில்லை என் செல்வமே.
ஒருத்தன் இந்த உலக வாழ்க்கையை ஜெயிச்சிட்டா ஏதோ ஒரு விதத்துல சாதனை படைச்சிருக்கான்னாலே நிச்சயமாக அவன் அவமானங்களையும் கஷ்டங்களையும் பட்டுதான் கடந்து வந்திருப்பான். ஒரு பொண்ணு உனக்காக அழுதானா அவளுக்கு நீதான் உலகம். ஆனா ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் நீ மற்றவர்களை அழுக வச்சா அது உன்னுடைய நல்ல குணத்துக்காகன்றா புரிஞ்சுக்கோ. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை இந்த நிமிஷம் வேணுமானா எவ்வளவு கடினமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் நீ செய்வதற்கும் நீ ஜெயிப்பதற்குமாக பல விஷயங்கள் இருக்கு. உன் வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செய். உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கு உண்டான வழிகளை உன் அப்பன் முருகன் நான் காட்டிக்கிட்டே இருக்க போறேன். உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் ஏதேனும் ஒன்றை காரணத்தோடு நான் நிகழ்த்தி கொண்டும் நடத்தி கொண்டும் தான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ எத்தனையோ மனிதர்களுக்கு எத்தனையோ சமயங்கள்ல வளைஞ்சு நெளிஞ்சு அனுசரிச்சு சகிச்சுக்கிட்டு பொறுமையா போற. ஆனா மீண்டும் மீண்டும் உன் மனதை காயப்படுத்தவென எங்கிருந்தாவது மனிதர்கள் வந்து கொண்டுதானே இருக்காங்க. சும்மாவே உன்னை குறை சொல்றதும் குத்தம் சொல்றதும் நீ பொறுமையா சகிச்சுக்கிட்டு போறதுனால உன்னையே திட்டி திட்டி பேசுவதும் மனிதர்களில் எப்படிப்பட்டவர்கள் எத்தனை விதமாக இருந்தாலும் சரி, உன் மனசை காயப்படுத்துறதுக்கு எங்கிருந்தாவது ஓடி வந்துடுறாங்கன்னு தானே வருத்தப்படுகிறாய் என் செல்வமே. நீ உன்னை பற்றி யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து அவர்கள் தானாகவே விளக்கம் புரி புரிந்து கொள்வார்கள் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை அழிக்கவோ மாற்றவோ முடியாது. இனிமே வாழப்போகும் வாழ்க்கையை எப்படி இருக்கும்னு உன்னால் தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஆனால் நீ இது நாள் வரை கற்றுக்கொண்ட பாடங்களின் மூலமாக இனி வரப்போகும் வாழ்க்கையை சுலபமாய் வாழும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். துரோகத்திற்கான பாடத்தை நீ மனிதர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மனுஷன் தானே சுலபமாக மற்றவங்களுக்கு துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் செஞ்சிடறான். ஆனால் வாயில்லாத பிராணியான நாய்கள் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பை தான் காட்டுகிறது. அது நாய் மட்டும் இல்லை, பூனை இனமாக இருந்தாலும் சரி, மற்ற விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நாய் எப்போதுமே நன்றியுணர்வுள்ளதாகவும் அன்பை மற்றவர்களுக்கு காட்டுவதாகவும் இருக்கு. ஆனால் மனுஷன் எப்போவுமே யாரையும் நம்பாதவனாகவும் மற்றவர்களை ஏமாற்றுறதுக்கு எளிதாகவும் துரோகத்தை செய்வதற்கு துணிவாகவும் அல்லவா மாறிக்கொண்டே வருகிறான். இதுலேருந்தே உனக்கு புரியுதா காலம் கலிகாலமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு? அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் நினைக்கிற ஆண் முட்டாளாகத்தான் இருப்பான். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெற்றுவிடலாம் என நினைக்கும் பெண்ணும் அடி முட்டாளாகத்தான் இருப்பாள். ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், ஒரு மனுஷனோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னா வாழ்க்கை என்பது அழகில் இருக்காது என் செல்வமே, அன்பில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அழகா இருக்காங்களான்னு பார்க்கறத விட அன்பா இருக்காங்களா பாசமா பேசுறாங்களான்றதை பார்த்து நீ தான் புரிஞ்சுக்கணும். பணம் என்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் கவரும். அழகு என்பது மனிதனுடைய உள்ளத்தை கவரும். ஆனால் மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகள் தானே ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறும் விதமாக இருக்கிறது, மனிதரை கவர்கிறது.
நீயும் இரக்கம் நிறைந்த செயல்களை இரக்கத்தோடும் மனிதாபிமானத்தோடும் செய்து வந்தால் அதன் பரிசாக நான் இந்த உலகத்தையே மாற்றுவேன். திமிருங்கிறது எல்லாருக்கும் கூடவே பிறக்கிறது கிடையாது. ஆனா என்ன பண்றது, இந்த சமூக சூழ்நிலையில தன்னை காப்பாத்திக்கிறதுக்கும் தனக்கு மதிப்பை உண்டாக்குவதற்காகவும் ஒரு சிலர் திமிர் கொண்டவர்கள் போல நடந்து கொள்கிறார்கள். எத்தனையோ பெண்கள் அப்படித்தானே அப்பாவியாகவும் பொறுப்பாய் பொறுமையாகவும் இருந்தாலும் கூட வெளியில தன்னை பெரிய ஆள் போலவும் திமிர் கொண்டவள் போலவும் பேசி காட்டிக்கொள்கிறாள். எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் என் செல்வமே. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில சண்டை சச்சரவு வரலாம். ஆனால் ஒருபோதும் சந்தேகம் வராத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். தவறான வழியிலையும் போகக்கூடாது. உங்களுடைய துணைக்கு எந்த ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்யவும் கூடாது. ஏன்னா ஒரு சிறு விஷயத்துல தவறு செஞ்சுட்டு அப்புறமா நீங்க திருந்திடலாம். ஆனா சந்தேகம் வந்துட்டா அது ஆளையே கொன்றுவிடும் கொடிய விஷக்கிருமி அல்லவா? உண்மை என்னவென்பதை தெரிந்து புரிந்து நடந்து கொள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னை நேசிப்பவர்களுக்கு நீ மதிப்பும் மரியாதையும் கொடு. பிறந்துட்டோமே வாழ்ந்தாகணுமே நினைச்சு வாழ்க்கையை சலிச்சுக்கிட்டும் வெறுத்துக்கிட்டும் வாழ வேண்டாம். இனி ஒரு முறை நான் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து உன் வாழ்க்கையை தைரியமாய் வாழ பழகு. நீ மனசளவில் எவ்வளவு பலமான ஆள்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அதையும் தாண்டி சில பலவீனங்களால் நீ மனமுடைந்து காயப்படுவதும் உன் மனசுக்குள்ளேயே அழுகுவதும் வருத்தப்படுவதும் வேதனைப்படுவதும் எனக்கு புரிகிறது என் செல்வமே. அதனால தான் இது எல்லாவற்றிலும் பாதி விஷயங்களை சரி செய்வதற்கு உனக்கு அடிப்படை ஆதாரமாக தேவைப்படக்கூடிய பண மூட்டையை, உனக்கு தேவையான பண வசதியை உன் கைகளில் ஒப்படை. வாழ்க்கையில வெற்றி பெறலையே நினைச்சு வருத்தப்படாத. என்ன நீ பிறக்கும் போதே ஜெயிச்சு தான் பிறந்த. எப்படின்னு கேட்குறியா? உன் அன்னையின் வயிற்றில் எத்தனையோ கருக்கள் உருவான போது கருவில் கலையாமல் பிறந்த வெற்றி பிள்ளை அல்லவா நீ? உன் அன்னையின் வயிற்றில் உருவான அத்தனை கருக்களுமா உருவாகமானது? இல்லை என் செல்வமே, நீதான் அனைத்து கருக்களையும் ஜெயித்து உருவாக மாறி இந்த உலகத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாய். நிச்சயம் நீ நினைச்சதை நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். om muruga.